உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நாம் பேசக்கூடிய தலைப்பு என்னன்னா, இப்போ 12 ராசிகள் இருக்குது. ஒவ்வொரு ராசிக்காரங்களும் எந்த தெய்வத்தை வணங்கலாம், அதை பத்தி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இதுல இப்போ கன்னி ராசியை பத்தி பார்க்கிறோம். கன்னி ராசி புதனுடைய ஆதிக்கம் படைத்தவர்கள். இப்ப இந்த கன்னி ராசிக்காரர்களுடைய செயல் எப்படி இருக்கும்னா, எப்பவுமே பிறருக்கோசரம் தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து வாழ்றவங்க தான் கன்னி ராசிக்காரங்க. அப்ப அடுத்தவங்களுடைய பிரச்சனையை தூக்கி இவங்க தோல்ல போட்டுக்குவாங்க. அடுத்தவங்களுடைய பிரச்சனைகளை என்ன ஏது அப்படின்ட்டு அவங்களுக்கோசரமே இவங்களுடைய டயத்தை அதிகமா செலவு பண்ணுவாங்க. கன்னி ராசிக்காரங்களே, இது உண்மை. நீங்களும் உங்களை பத்தி யோசனை பண்ணி பாருங்க. கண்டிப்பாக நீங்க உங்களுடைய பிரச்சனையை பார்க்கறத விட அடுத்து உங்களுடைய பிரச்சனையை தான் முழு மனசோட பார்ப்பீங்க. அதுல உங்களுக்கு தனி ஆர்வம் இருக்கும். இது போக நீங்க படிக்கிறதுல ஆர்வம் ஜாஸ்தி, பட்டம் வாங்குறதுலயுமே உங்களுக்கு ஆர்வம் ஜாஸ்தி. அப்படி படித்து முடித்து உங்களுடைய திறமைக்கு தகுந்தவாறு நல்ல நல்ல வேலையில இருக்கிறீங்க. உலகத்துல பல மூலையில இந்த கன்னி ராசிக்காரங்க தான் அதிகமா இப்ப வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அது போக இந்த கன்னி ராசியில பிறந்தவங்க படிக்காதவர்களும் இன்னைக்கு வியாபாரம் செஞ்சு அதன் மூலியமாக பெரிய ஆளா வந்திருக்கிறாங்க. இன்னைக்கு ஒரு வியாபாரம் செய்யறாங்கன்னா, ஒரு பிசினஸ் பண்றாங்கன்னா அதற்கு கீழே எத்தனையோ பேர் வேலை செய்வாங்க. அவங்க எல்லாமே கன்னி ராசியில பிறந்தவங்களை சார்ந்தான் கூப்பிடுவாங்க. ஆனா கன்னி ராசியில பிறந்தவர் அந்த தொழில் செய்யறவர் படிக்காதவராக இருப்பார். அப்ப படிக்காத மேதைகள் அப்படின்னு சொல்லலாம் கன்னி ராசிக்காரங்களை. அப்ப கன்னி ராசிக்காரங்கள் ஆப்பட்டது தான் எடுத்த லட்சியத்தில் அந்த லட்சியத்தை நிறைவேற்றியே தீர்வேன் அப்படிங்கிற விஷயத்துல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. அதுக்கோசரமே பாடுபட்டு இருப்பீங்க. அது போக கன்னிராசியில பிறந்தவங்களாப்பட்டது 100க்கு 70% பேர் வேலையில இருக்கிறாங்க. வேலையிலுமே டாப் மோஸ்ட் வேலையில ஒரு ஹையர் போஸ்ட்ல தான் இருக்கிறாங்க. இது போக சொந்த தொழில் செய்யறவங்க ரொம்பவுமே கம்மி. இப்படி பார்க்க போனா அவங்களுடைய வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டப்பட்டு நண்பர்களை தேடினாலும் சரி, அவங்க வந்து இந்த கால புருஷ தத்துவத்துல 6வது ராசி. இந்த 6வது ராசினா சலிப்பு, சங்கடம், மன வருத்தங்கள், நம்பினவங்கனால நயவஞ்சகம், இதுதான் கன்னி ராசிக்காரங்களுக்கு அதிகமா நடக்குது. அப்போ இவங்க எப்பேற்பட்ட நண்பர்கள் வைத்திருந்தாலும் அந்த நண்பர்களாலேயே இவங்களுக்கு மிகப்பெரிய துரோகம் நடக்கிறது. அப்ப வாழ்க்கையில நண்பன் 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 என்று உயிரை கொடுத்து அவங்கதான் முக்கியம் நினைச்சு குடும்பத்தை கூட பெருசா நினைக்காமல் நண்பனை பெருசா நினைச்சு வாழ்ந்திருந்தாலும் அந்த நண்பர்கள் மூலியமாகத்தான் இவங்களுக்கு துரோகம், நயவஞ்சகம் அப்படிங்கிறது நடக்குது. அது நடந்ததுக்கு அப்புறம்தான் வாழ்க்கைனா இப்படித்தானா, எனக்கு வந்து நம்பினவனே துரோகம் பண்ணிட்டானே, நான் நினைச்சு கூட பார்க்கலையே அப்படிங்கிற குழப்பம் அடைஞ்சு அதுக்கப்புறம் தான் இவங்க வந்து வாழ்க்கையை வாழ்றதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. தன் மனைவி சொல்றதை கேட்கறாங்க, தன் குடும்பத்துல சொல்றதை கேட்கறாங்க, அதை மதிக்கிறாங்க. எத்தனையோ காசு சம்பாரிச்சு அந்த சம்பாரிச்ச சம்பாதனை எல்லாமே இவங்க வந்து பார்க்க போனா அடுத்தவங்களுக்கு தானம் தர்மம் செய்வாங்க. நண்பர்களுக்குமே அவங்க வாழ்க்கையில அவங்க நல்லா இருக்கணும்னு சொல்லி அவங்களையும் வாழ வைப்பாங்க. இப்படி என்னதான் அவங்க வந்து சம்பாரிச்ச காசுனால அடுத்தவங்களுக்கு எவ்வளவு நல்லது பண்ணியிருந்தாலும் அந்த நல்லதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை, எந்த ஒரு நன்றி விசுவாசமும் கன்னிராசியில பிறந்தவங்களுக்கு காட்டுறதில்லை. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து தன்னுடைய வாழ்க்கையில கஷ்ட நஷ்டங்கள் வரும்போது தான் சாமியை கும்பிடும்னு நினைப்பாங்க. சிலர் வந்து பார்க்க போனா சாமியை கும்பிடுறது இல்லை, சிலர் வந்து பார்க்க போனா கஷ்ட நஷ்டங்கள் வரும்போது தான் அந்த சாமியை கும்பிடுறாங்க. அப்படி கும்பிட்டும் பலன் கிடைக்கலையே அப்படிங்கிற வேதனைப்படுறாங்க. ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா தான் தன்னுடைய முற்பிறவில செஞ்ச கர்ம காரியங்கள், அதாவது கெட்ட காரியங்கள் நல்ல காரியங்கள் அப்படின்னு நாம சென்ற பிறவில செஞ்சிருப்போம். நாம செஞ்ச நல்ல காரியங்களுக்கு நல்ல பலனை அனுபவிப்போம், கெட்ட காரியங்களுக்கு அந்த கர்ம வினையை இந்த ஜென்மத்தில் நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இப்போ எந்த தெய்வத்தை நம்ம கும்பிட்டா நம்ம நல்ல பலனை அடைய முடியும் அப்படிங்கிறதான் இப்ப நம்ம அதை பத்தி பேசுறோம். டோட்டலா பாத்தீங்கன்னா கன்னி ராசிக்காரங்களாப்பட்டது சீர்காழி சட்டைநாதர் சிவஸ்தலத்தை வணங்கி வந்தால் அவங்களுடைய வாழ்க்கை மோட்சமடையும். அப்ப அந்த சீர்காழியில் இருக்கக்கூடிய சட்டைநாதர் சிவஸ்தலத்தை கன்னிராசியில பிறந்தவங்க கண்டிப்பாக அவங்களுடைய வாழ்க்கையில அதை தரிசனம் பண்ணி வந்தாங்கன்னா அவங்க வாழ்க்கையில செஞ்ச கரும காரியத்திலிருந்து மோட்சம் அடைவார்கள். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையில நிறைய ஆசைகள் இருக்கும். தன்னுடைய வாழ்க்கையில தன்னுடைய ஆசைகளை நிறைவேற்றணும் அப்படின்னு நிறைய பேர் பாடுபடுவாங்க. தான் எடுத்த லட்சியத்தை சாதிக்கணும்னு நினைப்பாங்க. தான் நல்லா வீடு கட்டணும், நல்ல வாழ்க்கை வாழணும், நம்ம அடுத்தவங்க நம்மளை பார்த்து பெருமைப்படக்கூடிய அளவுக்கு நல்லா வாழணும், இப்படிங்க எவ்வளவோ ஆசைகளை சுமந்து வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அவங்க எல்லாருமே சிதம்பரம் தில்லை நடராஜர் சிவகாமி, அதாவது சிதம்பரம் தில்லை நடராஜர் கோயில் சிவகாமி அந்த தரிசனத்தை பெற்று வந்தால் கண்டிப்பாக அவங்களுடைய ஆசைகள் பூர்த்தியாகும். அவங்க நினைச்ச காரியங்கள் கண்டிப்பாக நல்லபடியாக நடக்கும். இது போக ஒரு சிலருக்கு வாழ்க்கையில மன சஞ்சலம், மனக்குழப்பம், தான் நினைச்ச காரியங்கள் நடக்க மாட்டேங்குது, தான் நினைக்கிறது குழப்பமாவே போயிட்டு இருக்குது, நம்ம எந்த ஆசைப்பட்டாலும் அந்த ஆசைகள் நிறைவேற மாட்டேங்குது, நம்மளுடைய வாழ்க்கையில நாம நல்ல நிலைமைக்கு வருவோமா வரமாட்டோமா, நம்மளை பிறர் மதிப்பாங்களா மதிக்க மாட்டாங்களா, இவ்வளவு குழப்பத்துக்கு ஆளாயிருப்பாங்க. அவங்க கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய பகவதி அம்மனை வணங்கி வந்தால் கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. அப்ப கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய அந்த பகவதி அம்மனை நீங்க வணங்கி வந்துட்டு நீங்க பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த பிரார்த்தனை நிறைவேறினதுக்கு அப்புறமாப்பட்டது அந்த கோயிலுக்கு போயிட்டு கண்டிப்பாக அந்த பகவதி அம்மனை மீண்டும் போய் தரிசனம் பண்ணிட்டு வரலாம். இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையில திருமணம் பண்ணியும் கஷ்டம், குழப்பம், அந்த திருமணத்துல திருப்தி இல்லை, வாழ்க்கையில பிரச்சனைகள், குழப்பங்கள், இதோட வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஒரு சிலருக்கு திருமணமே நடக்கிறது இல்லை. திருமணம் நடக்க வேண்டிய வயசுல நம்மளுக்கு எல்லாமே தள்ளி தள்ளி போயிட்டு இருக்குது. அது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் இந்த மாதிரி குழப்பங்கள் வந்துட்டு இருக்குது. இதற்கு எந்த தெய்வத்தை வழிபடலாம் அப்படின்னா வள்ளியூர்ல வள்ளி தெய்வானை இந்த தெய்வத்தை வணங்கி வந்தால் கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும். உங்களுடைய பிரார்த்தனை கண்டிப்பாக பலன் கிடைக்கும். அதே சமயத்துல உங்களுக்கு திருமணங்கள் நடக்கும். திருமணம் ஆனவங்களுக்கும் அந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும். இது போக பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர்ல சண்முக பெருமாள் இருப்பாங்க. அந்த தெய்வத்தை வணங்கி வந்தால் கண்டிப்பாக உங்க குடும்பத்துல அண்ணன் தம்பி பிரச்சனை, சொத்து பிரச்சனை, பூமி பிரச்சனை, நம்மளுக்கு வாங்கின சொத்துல ஏதாவது டாக்குமெண்ட்ல பிரச்சனை வந்துருச்சு, நம்மளுக்கு வர வேண்டிய பூமி வராம இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனைகள் தீர அந்த தெய்வத்தை வணங்கி வருவது ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்தது. இது போக பார்த்தீங்கன்னா சங்கரன் கோயில்ல இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை வணங்கி வந்தால் அந்த புத்திர பாக்கியம், குழந்தை செல்வம் தடையில்லாமல் கிடைக்கும். அதுபோக ஒரு சிலருக்கு ஆகப்பட்டது அந்த குழந்தை பாக்கியம் கிடைச்சு மக்கள் வளர்ந்து அந்த மக்கள் மூலியமாக தாய் தகப்பனுக்கு மக்கள் நல்லபடியாக அமையாமல் தவறான பாதையில போறாங்க, தாய் தகப்பனுக்கு அடங்கிறது இல்லை, இப்படி எல்லாமே இருந்துச்சுன்னா அந்த தட்சிணாமூர்த்தியை வணங்கி வந்தீங்கன்னா, சங்கரன் கோயில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை வணங்கி வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்க குடும்பம் நல்லா இருக்கும். மக்களும் உங்க சொல்படி கேட்பாங்க, அவங்களுக்கும் நல்லது கெட்டது புரியும். தகப்பனை எப்படி மதிக்கணும், தாயை எப்படி மதிக்கணும் அப்படின்னு அவங்களும் தெரிஞ்சுக்குவாங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.